ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Tiruvannamalai என்றாலே நமக்கு girivalam தான் ஞாபகத்தில் வருங்க. இருந்தாலும் girivalam செல்பவர்கள் ஒரு சிலர் பக்தியுடன் சிவன் மந்திரங்களை உச்சரித்து கொண்டே செல்வது கிடையாது, பேசிக்கிட்டு தான் போறாங்க. சிலர் மட்டும்தான் பக்தியுடன் சிவன் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே போறாங்க. தயவு செய்து tiruvannamalaiக்கு செல்லும் பக்தர்கள் பக்தியுடன் சிவன் நாமங்களை சொல்லிக்கொண்டே girivalam வாங்க. அப்போதுதான் சிவனின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த கலியுகத்தில் நாம் யாகங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு கோடிக்கணக்கில் செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. அதுலயும் மந்திரங்களை சுத்தமாக சொல்லணும் அப்படின்னா அது மிகவும் கஷ்டமான காரியம்தான். அதனால தான் யாக பலன், தீர்த்த பலன், தரிசன பலன், பாவ நிவர்த்தி பலன் என்ற அனைத்தும் கிடைக்க கிரிவலத்தில் எளிமையான வழிகளை நம்முடைய பெரியவர்கள் அமைச்சு கொடுத்திருக்கிறாங்க. எனவே நாம் கிரிவலத்தில் எந்த விதமான தவறுகளையும் செய்யாம இருக்கணுங்க. girivalam சுற்றும் பாதையில் காமாட்சி அம்மன் கோவில் இருக்கு. அந்த கோவிலில் இருந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்தால் அந்த தரிசனத்திற்கு தேவ தரிசனம் அப்படின்னு பேருங்க. அந்த தரிசனத்தை கண்டவர்கள் இறந்த பிறகு தேவர்கள் ஆகும் தகுதியை பெறுவாங்க. பொதுவாக ஆவணி மாதம் சிறப்புடைய மாதம். அதனால தான் ஆவணி மாதத்தில் பூணூல் அணியும் மாதமாக பெரியவங்க கொண்டாடுனாங்க. அத்தகைய பெருமை மிக்க ஆவணி மாதத்தில் girivalam வந்தால் எத்தகைய சிறப்பு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதத்தில் பௌர்ணமி திதி பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை மூன்று மணி ஏழு நிமிடங்களுக்கு துவங்கி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதிகாலை ஒரு மணி ஒன்பது நிமிடங்கள் வரை இருக்குங்க. மேலும் இந்த பௌர்ணமியில் ஆவணி அவிட்டம் வருவது கூடுதல் சிறப்புங்க. அன்றைய நாள் முழுவதும் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நடப்பில் இருக்கும். அதாவது பத்தொன்பதாம் தேதி காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் வரை திருவோணம் நட்சத்திரம் இருக்கு. அதற்கு பிறகு அவிட்டம் நட்சத்திரங்க. girivalam செல்பவர்கள் திங்கட்கிழமை காலை அதிகாலை மூன்று மணியில் இருந்து மறுநாள் அதிகாலை ஒரு மணி வரை உள்ள நேரத்தில் தாராளமாக girivalam செல்லலாங்க. மேலும் பிரம்ம முகூர்த்தத்தில் girivalam செல்வது ரொம்பவே சிறப்புங்க. மறக்காம திங்கட்கிழமையும் ஆவணி அவிட்டமும் கூடிய இந்த நன்னாளில் girivalam போயிட்டு வாங்க. நிச்சயம் ஈசனின் அருள் உங்களுக்கு கிடைப்பது உறுதிங்க. யாரெல்லாம் இந்த மாதம் திரு அண்ணாமலையாரை girivalam வரப்போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.